அனைவருக்கும் வணக்கம். திரைப்பட இயக்குனர் களஞ்சியம் தமிழக மக்களின் வாழ்வாதார பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து வருபவர். அவர் Rajini யின் அரசியல் கருத்துக்கள் குறித்து இணையதளம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் Rajini யை கடுமையாக விமர்சித்துள்ளார். அதில் Rajini தனது படங்கள் வெளிவரும் நேரத்தில் தான் அரசியலுக்கு வருவது மாதிரியான கருத்துக்களை கூறுவார். இந்த மோசமான வியாபார யுக்தி மூலமாகத்தான் கடந்த 20 வருடங்களாக Rajini தனது படங்களை ஓட வைத்து வருகிறார். சங்கர் இயக்கத்தில் தற்போது ஒரு படத்தில் நடித்து வரும் Rajini அடுத்து ரஞ்சித் இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்க இருக்கிறார். இந்த படங்களின் வியாபாரத்திற்காகத்தான் Rajini இவ்வாறு பேசியிருக்கிறார். Rajini படங்கள் வெளிவரும் நேரங்களை தவிர மற்ற நேரங்களில் தமிழகத்தில் நடக்கும் எந்த விஷயங்கள் குறித்தும் வாய் திறக்காமல் இருக்கிறார். தற்போது பேசும்போது, நான் 40 வருடங்களுக்கு மேல் இங்கே இருக்கிறேன், நான் ஒரு பச்சை தமிழன் என்று கூறுகிறார். அவர் பச்சை தமிழன் அல்ல, பச்சோந்தி தமிழன். காரணம், அவர் காவிரி பிரச்சனையில் தமிழகத்தில் ஒரு கருத்தும் கர்நாடகத்திற்கு சென்றால் வேறு ஒரு கருத்தும் தெரிவிப்பார் என்று குறிப்பிட்டுள்ளார் இயக்குனர் M.Kalanjiyam. நன்றி.